ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நாகல்கேணியில் இருக்கிற ஃபிஷ் மார்க்கெட் வந்திருக்கோம். மீன் வாங்கலான்னு சொல்லிட்டு அங்கே போகிற வழியில் வந்து தள்ளுவண்டி கடையில் டிஃபன் சாப்பிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி முன்னாடியே நாங்கள் சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். மீன் வாங்க வந்திருந்தோம். எல்லாமே ஃப்ரெஷ்ஷான மீன் தான், சூப்பராக இருந்தது. ஆக்சுவலி எதுக்கு மீன்னா, அப்பாவுக்கு வந்து இரண்டாம் ஆண்டு நினைவஞ்சலி முடிஞ்ச மறுநாள் நாங்கள் நான்வெஜ் படையல் போடணும். ஸோ அதுக்காக தான் மீன் வாங்கலான்னு சொல்லிட்டு வந்திருந்தேன். மீன், எறா, அதுக்கப்புறம் சிக்கன், மட்டன் எல்லாமே வாங்கி ப செஞ்சு படையல் போடணும்.
ஓ, வாங்கலாம். அங்கே தான் கம்மியாக இருக்கும்.